இந்திய அணி அபார வெற்றி. இந்த வெற்றியை நான் வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஏதோ ஒரு நார்மல் டீமோட ஜெயிச்ச மாதிரி இருந்துச்சு. பாகிஸ்தானோட விளையாண்ட மாதிரியே எனக்கு தெரியவே இல்லை. நேற்று மேட்ச் ஃபுல்லாகவே அவங்க கொஞ்சம் கூட எஃபர்ட்டே போட்ட மாதிரி தெரியல. பாகிஸ்தான் சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு சைடு வந்து நம்ம முன்னாலாம் மேட்ச் பார்க்கும்போது ஐயையோ அஃப்ரிடியா, ஐயோ இவரா அப்படின்ற மாதிரி நம்ம அப்படி பார்த்துட்டு இருப்போம் மேட்ச். நேற்று நம்ம ஹாட் ஸ்டாரில் பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு கோடி மக்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சுவாரஸ்யமாக மேட்ச் இருக்கு, ஆனால் இந்தியா சைடு மட்டும்தான் இருந்துச்சு. அவங்க சைட்லேருந்து சுத்தமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு ரோஹித் ஒரு மேட்ச் அடிக்கிறாரு, இன்னொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா அவர் அடிக்கல, இன்னொருத்தர் யார் அடிப்பா? விராட் கோலி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. நான் எடுத்தோடனே வந்து அவரோட சம்பவத்தை பற்றி சொல்லிட்டு அப்புறமேட்டு நான் வந்து மற்ற நேற்று நடந்த மேட்ச் விஷயங்களை பற்றி நான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பதினாலாயிரம் ரன்னு, அதாவது ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாதனை பண்ணிட்டு இருந்தா எனக்கு ஒரு தனி ட்ராக் இருக்கு, நான் பண்ற சாதனையை வந்து யாராலையுமே பண்ண முடியாது அப்படிங்கிற லெவலில் பார்த்தீங்கன்னா தலைவன் பண்ணிட்டு இருக்காப்புல. எனக்கெல்லாம் நேற்று வேற லெவலில், அதாவது ஒருத்தர் சிக்ஸ் அடிப்பாங்க, ஃபோர் அடிப்பாங்க, அதை அடிச்சு ரசிகர்கள் எல்லாத்தையும் வந்து அப்படி வந்து மிரள வைப்பாங்க. தலைவன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று டூ டூ ஜி அழுத்து வேற லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரன்னு, இரநூறு ரன்னு, நூற்றம்பது ரன்னு இப்படி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அழுத்திக்கிட்டே இருப்பாப்புல தலைவன் வந்து மற்ற பிளேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுப்பாரு. சிக்ஸு ஃபோர் மட்டும் அடித்து வந்து டீமை ஜெயிக்க வைக்கணும்னு கிடையாது, ஒன்று ரெண்டு அழுத்தி நம்ம ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து பண்ணிடுவார். நேற்றுமே ரொம்ப பொறுமையாக விளையாண்டாரு. அந்த பொறுமை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவர் அக்ரஸிவ் பிளேயருக்கு தான் பெயர் போனவர். ஆனால் நேற்று வந்து ரொம்பவே பொறுமையாக சூப்பராக க்ளீனாக விளையாண்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சர்வதேச சர்வதேச பட்டியலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போயிட்டு இருக்காரு, இப்படி இருக்காரு, என்ன விளையாட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு நிறைய கிரிட்டிசிசம் இருந்தாலும் இறங் பாய் நான் இருக்கேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேற்று சதம் போட்டு வந்து விராட் கோலி அவர்கள் ஜெயிக்க வச்சிருந்தாரு. பதினாலாயிரம் ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் எளிதில் கடந்த பட்டியல்களை பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து விராட் கோலி இருக்காரு. அதுக்கு முன்னாடி யார் இருப்பா? காட் ஆஃப் சச்சின் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது போட்டிகளில் தான் அந்த சாதனை அவரால் பண்ண முடிஞ்சு. விராட் கோலி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி எண்பத்தி ஏழு போட்டிகளே பார்த்தீங்கன்னா அந்த சாதனை பண்ணியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குமார் சங்கக்காரன் நம்மளுக்கு தெரியும். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய ஹிஸ்டரிகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா அவரே ஒரு முன்னூத்தி எழுபத்தெட்டு இது இன்னிங்ஸ்ல தான் வந்து அடிக்க முடிஞ்சு. அவர் கொஞ்சம் சீக்கிரமாகவே அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிக கேட்ச்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிகளில் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு போட்டிகளில் பார்த்தீங்கன்னா கேட்ச் பிடிச்சி அது சாதனையும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்கள் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மேட்ச்ல சில பேர் வந்து ஹண்ட்ரட் அடிப்பாங்க, ஆனால் டீம் வந்து தோற்று போயிடும். ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்திருப்பாங்க, பட்டா டீம் தோற்று போயிடும். அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா அவர் விளையாண்ட மேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வச்சு அதுலேயுமே வந்து முதலிடத்துக்கு அவர் தள்ளி வந்திருக்காரு. நிறைய சாதனைகள் வந்து அவர் பண்ணியிருக்காரு. நேற்று அவர் வந்து சீக்கிரமே அவுட் ஆயிருந்தா கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் சூப்பராக விளையாடுறாரு. போன மேட்சில் நம்ம பார்த்துருந்தோம் கே எல் ராகுல் நல்லா விளையாடுறாரு, சுப்மன் கில் சொல்ல வேணாம், எல்லா பிளேயரும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே விளையாண்டுட்டு இருக்காங்க. எந்த வகையிலையுமே பார்த்தீங்கன்னா குறையே கிடையாது இந்தியா பொறுத்தளவு. அதாவது மற்ற டீம்ஸை வந்து கம்பேர் நம்ம பண்ணவே வேணாம், நம்ம டீமை மட்டும் பார்த்தாவே போதும். எல்லா விஷயங்களும் நல்லா தான் இருக்குது. ஒரு சில நேரத்தில் மட்டும்தான் என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே ஒருத்தர் இறங்கினாலும் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுத்து நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. செமிஃபைனல் கன்ஃபார்மாகவே போயிடலாம். ஆனால் நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை செம்ம அசுர பலமாகவே இருக்குது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இரண்டாம் தேதி வந்து இந்திய அணி வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அதில் ஜெயிச்சாதான் வந்து போக முடியுன்ற லெவல் வரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் முன்னாடி தான் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் தடவை வந்து செமிஃபைனல் கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்ம கண்டிப்பாக அந்த தடவை செமிஃபைனல்ஸ் போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் ஃபைனலுக்கு போயிட்டு அந்த வெள்ளை கோட்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்கோர் கார்டை பொறுத்தளவு அதை நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். டாஸை வந்து அவங்க ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பேட் பண்ணாங்க. பண்ணிட்டு நம்ம அவங்க டீமில் வந்து பாபர் அசாமா இருக்கட்டும், ரிஸ்வான், இந்த மாதிரி எல்லாத்தையும் எதிர்பார்ப்போம், இவங்கெல்லாம் நல்லா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து கண்டெஸ்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அவங்க தான் பாகிஸ்தானில் நடத்துகிறதா இருந்தாங்க. அதே போல் இந்தியா வர சொன்னால் அது நிறைய ப்ராப்ளம்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் செட்டான ஒரு ஸ்டேடியமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துபாயில் கொண்டு போய் வச்சாங்க. அங்கே அவங்க பல ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் இங்கே நாங்கள் தான் பாய் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அணி நேற்று சூப்பராகவே ஜெயிச்சிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரன்னு கூட எடுத்திருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும், கொஞ்சம் இறுக்கி பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் தான் வந்து பாகிஸ்தானால் அடிக்க முடிஞ்சிச்சு. ஆல் விக்கெட் போயிருந்துச்சு. நூற்றி சில்லற ரன்னு வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, அதாவது ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும்போதே அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது வரைக்கும் நாற்பத்தொம்போதாவது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. அதாவது இரநூத்தி நாற்பத்தோரு ரன்கள் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுச்சு. இமானுல்லா பார்த்தீங்கன்னா பத்து ரன்னுக்கு அவர் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. பாபர் அசாமா எதிர்பார்த்தோம் அவர் ஒரு ஃபிஃப்டி போடுவார் இல்லை ஹண்ட்ரட் போடுவார்னு சொல்லிட்டு அவர் இருபத்தி மூணு தான் அடிக்க முடிஞ்சுச்சு. ஷகேல் அவர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு ரன் தேத்துறாரு. மற்றபடி ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா அவரோட பங்கு ஒரு நாற்பத்தாறு ரன் தேத்தினாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஷா வந்து ஒரு முப்பத்தொன்னு முப்பத்தி எட்டு ரன்கள் தேத்தினாரு. நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம், சரி ஒரு முந்நூறு நெருக்கு வாட்டில் வந்தால் கூட ஒரு டஃப்பாக இருக்கும் மேட்ச் அப்படின்னு நினச்சோம். பார்த்தா இரநூத்தி நாற்பத்தொன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆகிட்டாங்க. நம்ம சைட்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அக்ஷர் பட்டேல் தான். சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு ரன் அவுட் பிடிச்சிருந்தாரு. ஏன்னா இப்போ ஜடேஜா மாதிரியே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல பேட்டிங்கும் நல்லா பண்றாரு, பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கும் நல்லா பண்றாரு, அப்புறமேட்டு பவுலிங்கும் சொல்ல வேணா வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. ஹர்திக் பாண்டியா போன மேட்ச்ல விக்கெட் எடுக்கல, இவர் ரன் அடிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு கிரிட்டிசிசம் இருந்தனால பார்த்தீங்கன்னா அவருமே ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. மேட்ச் இறுதியில வந்து நான் வந்து இருங்க சிக்ஸ் ஃபோர் அடிச்சு முடிச்சு விட்றேன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு ரன் அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரிப்பா இருந்துச்சு. முடிச்சு விட்டு வீட்டுக்கு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஹர்திக் பாண்டியாவோட மூவ் இருந்துச்சு. குல்தீப் யாதவ் வந்து தொடர்ந்து மேட்சுகள் வந்து என்னடா விக்கெட் எடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்ல நிலையில நேற்று ஒரு மூணு விக்கெட் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு. சமியை பற்றி நிறைய பேர் ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பல. நேற்று விக்கெட் எடுக்கலாட்டியும் அவர் வந்து பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விக்கெட் எடுத்திருந்தாரு. நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் சமி ஒரு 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 பலமாக தான் அவர் இருப்பார். இந்த மேட்ச் எடுக்கிறாட்டியும் அடுத்த மேட்ச் கண்டிப்பாகவே எடுத்துருவார். அதான் மக்களை பார்த்தீங்கன்னா ஜடேஜாவில் ஒரு விக்கெட் தான் எடுத்த முடிச்சு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற எளிய இலக்குடன் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா களம் களம் இறங்குனாங்க. அதுக்கப்புறமேட்டு ரோஹித் சர்மாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்ஸ் ஃபோர் மட்டும்தான் அடிப்பேன், நான் வந்து ரன் ரேட்டை வந்து பெருசாலாம் தூக்கிட்டு போக மாட்டேன், நான் குறைச்ச ஆடுவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்தோடனே சிக்ஸ் மூணு ஃபோரு சிக்ஸ் அடிச்சு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் விளையாண்டுட்டு இருந்தாரு. அவர் எப்போதும் தொடக்கம் வந்து எப்போதும் சூப்பராகவே வந்து ரோஹித் சர்மா அவர்கள் அமைச்சு கொடுக்குறாரு. அவர் அந்த சைடு அடிச்சா இந்த சைடு பார்த்தீங்கன்னா கில்லும் வேற லெவல் ஷாட்லாம் ஆடுறாரு. அவர்கிட்ட ஒரு நிதானம் பொறுமை எல்லாமே இருக்கு. ஃபியூச்சர் நோக்கி வந்து கண்டிப்பாக வந்து சுப்மன் கில் ஒரு தவிர்க்க முடியாத இடத்துல இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத இடத்துல இருப்பார். நிறைய சாதனைகளும் படைக்கிறார். தொடர்ந்து ஹண்ட்ரடாகவே போட்டுட்டு இருந்தார். நேற்று நம்ம ஒரு அரை சதம் எதிர்பார்த்தோம், நாற்பத்தி ஆறு ரன்கள் தான் அவரால் அடிக்க முடிஞ்சுச்சு. ரோஹித் சர்மா அதிரடியாக விளையாண்டாலும் இருபது ரன்கள்ல அவுட் ஆயிட்டாரு. விராட் கோலி பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று நிதானமாக விளையாண்டு ஒரு கட்டத்தில் நான் பார்க்கும்போது ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அவுட் ஆனே அவர் தப்பான ஷாட்லாம் அல்லது கரெக்டான ஷாட் தான் ஆடினாரு. பார்த்தீங்கன்னா சரி முடிச்சு விடுவோமேன்னு பார்த்துட்டு பார்க்கும்போது டக்குன்னு அவுட் ஆயிட்டாரு. அவர் ஒரு ஐம்பத்தாறு ரன்களுக்கு அரை சதம் அடிச்சுட்டு அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சு சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாரு. பார்த்தீங்கன்னா அவர் அவுட் ஆயிட்டாரு. அவ்வளோதான், கோலி வந்து சதம் அடிக்க முடியாதோ அப்படின்ற சூழ்நிலை வந்து ஹர்திக் பாண்டியா ஒரு ஃபோர் அடிச்சாரு, முடிஞ்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சா அவர் டக்குன்னு அவுட் ஆயிட்டாரு. அதன் பிறகு ஹர்ஷல் படேல் வந்து நான் ஒரு மூணு ரன் அடிச்சு நிதானமாக நின்றுட்டு இருந்தாரு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கோலி வந்து நிதானமாக ஆடி பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகள் படைத்து ஹண்ட்ரடுமே அடிச்சிருந்தாரு. அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் வந்து எடுத்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த கடைசி ஒரு ரெண்டு விக்கெட் பொறுத்த ஹர்திக் பாண்டியா வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அது பொறுத்த விக்கெட் போகவே தேவையில்லை. அவங்க முடிச்சு விடணும்னு நினச்சாங்க, பார்த்தீங்கன்னா விக்கெட்டும் போயிருந்துச்சு. அவங்க சிலேருந்து எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, அஃப்ரிடி மட்டும் தான் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்து செமிஃபைனல் நோக்கி வந்து இந்திய அணி முன்னேறி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கண்டிப்பாக செமிஃபைனல் போயிடுவாங்க. நியூசிலாந்தோட ஜெயிச்சாலும் கண்டிப்பாக செமிஃபைனல் போயிடுவாங்க. இந்த வாய்ப்பை வந்து பாகிஸ்தான் அணி வந்து இழக்குது அப்படின்னே சொல்லலாம். எப்படி இருந்த ஒரு காலத்தில் இப்படி இருந்த பங்காளி இன்னைக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. நேற்று மேட்ச் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ரசிகர்கள்லாம் வந்து ஃபீல் பண்ண நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து நம்ம இது ஐபிஎல் விளையாடும் போது எந்த அளவு வந்து மும் மும்பை அண்ட் சிஎஸ்கே வந்து அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறோமோ அதை விட ஒரு இருபது மடங்கு அதிகமாக வந்து நம்ம பாகிஸ்தானை இந்தியாவை நம்ம வந்து அப்படி வெயிட் பண்ணோம். இன்னைக்கு அவ்வளோதாமல அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ஹாட் ஸ்டாரை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஐம்பத்தி ஏழு கோடி மக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணி அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று மேட்ச் வந்து ஒன் சைடாகவே தான் போன மாதிரி இருந்துச்சு. எங்கேயுமே வந்து அவங்க வந்து பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பை வந்து ஏற்படுத்தவே இல்லை. அதுதான் வந்து ரொம்பவே வருத்தம் அளிச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று விராட் கோலி வந்து சதம் அடித்த பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். செமிஃபைனல் நோக்கி இந்திய அணி போயிடும், அது கன்ஃபார்ம் தான். ஃபைனலில் யார் கூட விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.